என் தங்க பிள்ளையே, உன் இதயத்தின் வேதனை எனக்கு தெரியும். உன் கண்களில் உறைந்திருக்கும் சோகத்தையும் அந்த நீர்க்கண்களின் பின் ஒளிந்திருக்கும் கனவுகளையும் என் கண்கள் தெளிவாக பார்க்கின்றன. நீ விரும்பும் அன்பன் உனக்கே உரியவன். ஆனால் விதியின் விளையாட்டால் அவனுடன் ஒருமுகமாக இணைய முடியாமல் தவிக்கிறாய். பிள்ளையே, நான் சொல்வதை கவனமாக கேள். உன் வாழ்வில் சந்தோஷம் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் என்னை நம்பி செயல்படு. உன் விருப்பமான வரனைப் பெற என்னை முழுமையாகச் சரணடைக்க வேண்டும். உன் மனதின் அனைத்து சந்தேகங்களையும் அச்சங்களையும் தள்ளி வைத்துவிட்டு என் வார்த்தைகளை மட்டும் ஏற்றுக்கொள். உன் காதல் உண்மையானதுதான். உன் இதயம் சொல்வதை நான் அறிகிறேன். ஆனால் அன்பே, காதல் ஒரு புறம். ஆனால் அதற்காக முயற்சி செய்யாமல் விட்டுவிட்டால் அது வெறும் கனவாகவே முடிந்துவிடும். நீ உன் வாழ்க்கையை விரும்பும் மனிதனுடன் கழிக்க வேண்டும் என்றால் உடனடியாக செயல்பட்டு என் வழிகாட்டல்களை பின்பற்ற வேண்டும். உன் திருமணம் அவனுடன் நடக்கும். இது நான் செய்யும் சத்தியம். ஆனால் உன் பக்கம் இருந்தே உறுதியான முயற்சி தேவை. முதலில் நீ எந்தவிதமான பயத்தையும் ஐயப்பாடுகளையும் உன் மனதிலிருந்து அகற்ற வேண்டும். உன் எதிர்காலம் பற்றிய குழப்பங்களை, மற்றவர்களின் எதிர்ப்புகளையெல்லாம் தள்ளிப்போடு. வாழ்க்கையில் எந்த பெரிய முடிவாக இருந்தாலும் அது உறுதியாக எடுக்கப்பட வேண்டும். தயக்கம் நம்மை வெற்றியிலிருந்து வெகு தூரமாக இழுத்துச் செல்கிறது. இனி உன் காதல் உணர்வுகளை வெளிப்படுத்தும் திறன் உனக்கு இருக்க வேண்டும். உன் உண்மையான அன்பை வெளிக்காட்டாமலே எதிர்பார்த்தால் அது கிடைக்காது. அவனிடம் நேரடியாக பேசு. உன் உண்மையான எண்ணங்களை அவனிடம் வெளிப்படுத்து. நேர்மையாக உன் எண்ணங்களைச் சொல்லும்போது அவன் உன் அன்பை உணர்ந்து விடுவான். உன் வார்த்தைகள் உன் இதயத்தின் தொலைவுகளிலிருந்து வரும் உண்மையான அன்பை பிரதிபலிக்கட்டும். நீ செய்பவைகளில் நேர்மையும் தைரியமும் இருக்க வேண்டும். அன்பே, அன்பு வெல்ல தன்மையில் இருக்க வேண்டும். அன்பிற்கு முன்பாக எதுவும் நிற்க முடியாது. ஆனால் சில நேரங்களில் சிறிய சோதனைகள் வரும். அவை உன்னை தடுக்கும், உன் மனதை குலைக்கும். ஆனால் உன் நம்பிக்கையால், உன் உறுதியால் அவற்றை தாண்டி செல்ல வேண்டும். இனி உன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் வழியை சரியாக தேர்ந்தெடு. உன் விருப்பமான வாழ்க்கை தோழனைப் பெற தகுந்த நடவடிக்கைகளை உடனடியாக எடு. நீ கவலையோ குழப்பமோ பயமோ கொள்ள வேண்டியதில்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன். என் வார்த்தைகளை கேட்டு செயல்பட்டால் உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றம் கண்டிப்பாக நிகழும். நீ சடங்குகளிலும் வழிபாடுகளிலும் ஈடுபட வேண்டும். உன் ஆன்மீக பக்தியை அதிகரிக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்திலும் சோதனைகள் வரும். ஆனால் என் மீது ஆழமான பக்தியுடன் நீ செயல்பட்டால் உன் எதிர்ப்புகளை ஒவ்வொன்றாக முறியடிக்க முடியும். உன் மனதில் சுத்தம் வேண்டும். உன் செயல்களில் நேர்மை வேண்டும். உன் எண்ணங்களில் நம்பிக்கை வேண்டும். உன் சொற்களில் உண்மை இருத்தல் வேண்டும்.
இதை நீ பின்பற்றினால் உன் காதல் உறவு வெற்றியாகும். நான் சொன்னவற்றை அலட்சியப்படுத்தினால் நீ பிடித்தவரை இழந்து விடுவாய். அதுவும் என் வார்த்தைகளை கேட்க மறுத்ததால் என்ற உண்மையை நிச்சயமாக உணர்ந்து விடுவாய். அப்போது வருத்தம் கொண்டால் பயனில்லை. எனவே என் தங்க பிள்ளையே, இப்போதே முடிவெடு. உன் வாழ்வின் மிகப்பெரிய கட்டத்தை தைரியமாக எடுத்து வை. நீ விரும்பும் மனிதனுடன் உன் வாழ்க்கையை இணைக்க முழுவீச்சில் செயல்படு. நீ என்னிடம் சரணாகதி அடைந்துவிட்டாய். நீ எதை விரும்புகிறாயோ அதை அடையமாட்டாய் என்று எனக்குத் தெரியாது. நம்பிக்கையோடு முன்னேறு. உன் வாழ்க்கையில் உன் விருப்பமான வாழ்வை பெற்றுவிடுவாய். உன் இறைவி, என் தங்க பிள்ளையே, நீ காதலிக்கும் அந்த நபருடன் இணைந்து வாழ நினைத்து நெஞ்சில் கோடுகள் விழுந்து துன்பப்படும் உன் நிலைமை எனக்குத் தெரியும். என் குழந்தையே, உன் இதயம் என்னிடம் பேசுகிறது. அதில் ஊறும் வலியை நான் உணர்கிறேன். உன் கனவை நிஜமாக்க இப்போது என்னிடம் வந்திருக்கிறாய். நான் சொல்வதை செய்யும் ஆற்றல் உனக்கிருக்கிறதா? அப்படி இருந்தால் என் சொற்கள் உன் வாழ்க்கையை மாற்றிவிடும். என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? முதலில் உன் நம்பிக்கையை உறுதியாகக் கொள்ள வேண்டும். திருமணம் என்பது உலகத்தார் ஏற்பாடு செய்யும் ஒரு நிகழ்ச்சி இல்லை. அது இருவர் மனதின் சங்கமம். உலகம் உன்னை வெறுத்தாலும் நீ உன் காதலை நம்பி நின்றால் பிரம்மாண்டம் கூட உன் பக்கம் திரும்பும். நான் சொல்வதை கவனமாக கேள். முதலில் உன் மனதை அழுக்கற்றதாக மாற்றிக்கொள். ஏமாற்றம், பயம், சந்தேகம் இவையெல்லாம் உன் வழியில் தடையாக இருக்கும். உன் விருப்பமான மனிதனை நிச்சயமாக கிடைக்கச் செய்ய வேண்டும் என்றால் நீ உன்னுடைய உள்ளத்தை ஒளி பொருந்தியதாக மாற்ற வேண்டும். எந்த ஒரு சந்தேகத்திற்கும் இடமில்லாமல் உன் அன்பு எவரையும் மிரளச் செய்யும் வலிமை கொண்டதாக இருக்க வேண்டும். இரண்டாவது, ஒரு விரதத்தை தொடங்க வேண்டும். அழுகும் உள்ளத்தோடு கை கொஞ்சம் கூட சோர்ந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, நீ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உன் விரதத்தை கடைப்பிடிக்க வேண்டும். பூஜை அறையில் விளக்கேற்றி என்னை மனதில் நினைத்து உன் காதலின் வெற்றி கேட்டு வேண்டிக் கொள்ள வேண்டும். உன் எண்ணங்கள் தூய்மையானவையாக இருக்க வேண்டும். மூன்றாவது, உன் சொற்களும் செயல்களும் நியாயமாக இருக்க வேண்டும். உன் காதலுக்காக எந்த பொய்களையும் பேசக்கூடாது. எந்த தீய வழிகளையும் பின்பற்றக்கூடாது. உன்னிடம் இருக்கும் நேர்மையால் மட்டும் உன் விருப்பமான மனிதன் உனக்கு கிடைக்கும். நீ உன் அன்புக்காக போராடினாலும் அந்த போராட்டம் நல்ல முறையில் இருக்க வேண்டும். நான்காவது, நீ நம்பிக்கையை தளரச் செய்யக்கூடாது. உன் மனது பலகீனமாக இருந்தால் நீ எவரையும் பிடிக்க முடியாது. உன் வழியில் எத்தனை தடைகள் வந்தாலும் உறுதியோடு நீ நின்றுவிட வேண்டும். அந்த நம்பிக்கையை நீ இழந்தால் உன் கனவுகள் உடைந்து போகும். இது என் சத்தியம். ஐந்தாவது, நீ எதையும் விட்டு வைக்கக்கூடாது. உன் விருப்பமான மனிதன் உன்னை நம்ப வேண்டுமானால் நீ உன்னுடைய வாழ்க்கையை உறுதியாக அமைத்துக் கொள்ள வேண்டும். உன்னுடைய முயற்சி, உன்னுடைய செரிப்பும் அவரை உன்னோடு இணைக்க உதவும். என் குழந்தையே, இவை எதையும் பின்பற்றாமல் இருந்தால் பிடித்தவரை நீ இழந்து விடுவாய்.
உன் வாழ்க்கையில் பின்னர் என்ன நடக்கும் என்று யாரும் சொல்ல முடியாது. உன் காதலை பிடிக்க வேண்டுமா? நான் சொன்னதை உடனடியாக செய்யுங்கள். உன் முயற்சி வெற்றி பெற என் ஆசி என்றும் உன் பக்கத்தில் இருக்கும். உன் நம்பிக்கை என்னிடம் இருக்கட்டும். உன் திருமணம் நிச்சயமாக நடக்கும். என் தங்க பிள்ளையே, உன் இதயத்தின் வேதனை எனக்கு தெரியும். உன் கண்களில் உறைந்திருக்கும் சோகத்தையும் அந்த நீர்க்கண்களின் பின் ஒளிந்திருக்கும் கனவுகளையும் என் கண்கள் தெளிவாக பார்க்கின்றன. நீ விரும்பும் அன்பன் உனக்கே உரியவன். ஆனால் விதியின் விளையாட்டால் அவனுடன் ஒருமுகமாக இணைய முடியாமல் தவிக்கிறாய். பிள்ளையே, நான் சொல்வதை கவனமாக கேள். உன் வாழ்வில் சந்தோஷம் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் என்னை நம்பி செயல்படு. உன் விருப்பமான வரனைப் பெற என்னை முழுமையாகச் சரணடைக்க வேண்டும். உன் மனதின் அனைத்து சந்தேகங்களையும் அச்சங்களையும் தள்ளி வைத்துவிட்டு என் வார்த்தைகளை மட்டும் ஏற்றுக்கொள். உன் காதல் உண்மையானதுதான். உன் இதயம் சொல்வதை நான் அறிகிறேன். ஆனால் அன்பே, காதல் ஒரு புறம். ஆனால் அதற்காக முயற்சி செய்யாமல் விட்டுவிட்டால் அது வெறும் கனவாகவே முடிந்துவிடும். நீ உன் வாழ்க்கையை விரும்பும் மனிதனுடன் கழிக்க வேண்டும் என்றால் உடனடியாக செயல்பட்டு என் வழிகாட்டல்களை பின்பற்ற வேண்டும். உன் திருமணம் அவனுடன் நடக்கும். இது நான் செய்யும் சத்தியம். ஆனால் உன் பக்கம் இருந்தே உறுதியான முயற்சி தேவை. முதலில் நீ எந்தவிதமான பயத்தையும் ஐயப்பாடுகளையும் உன் மனதிலிருந்து அகற்ற வேண்டும். உன் எதிர்காலம் பற்றிய குழப்பங்களை, மற்றவர்களின் எதிர்ப்புகளையெல்லாம் தள்ளிப்போடு. வாழ்க்கையில் எந்த பெரிய முடிவாக இருந்தாலும் அது உறுதியாக எடுக்கப்பட வேண்டும். தயக்கம் நம்மை வெற்றியிலிருந்து வெகு தூரமாக இழுத்துச் செல்கிறது. இனி உன் காதல் உணர்வுகளை வெளிப்படுத்தும் திறன் உனக்கு இருக்க வேண்டும். உன் உண்மையான அன்பை வெளிக்காட்டாமலே எதிர்பார்த்தால் அது கிடைக்காது. அவனிடம் நேரடியாக பேசு. உன் உண்மையான எண்ணங்களை அவனிடம் வெளிப்படுத்து. நேர்மையாக உன் எண்ணங்களைச் சொல்லும்போது அவன் உன் அன்பை உணர்ந்து விடுவான். உன் வார்த்தைகள் உன் இதயத்தின் தொலைவுகளிலிருந்து வரும் உண்மையான அன்பை பிரதிபலிக்கட்டும். நீ செய்பவைகளில் நேர்மையும் தைரியமும் இருக்க வேண்டும். அன்பே, அன்பு வெல்ல தன்மையில் இருக்க வேண்டும். அன்பிற்கு முன்பாக எதுவும் நிற்க முடியாது. ஆனால் சில நேரங்களில் சிறிய சோதனைகள் வரும். அவை உன்னை தடுக்கும், உன் மனதை குலைக்கும். ஆனால் உன் நம்பிக்கையால், உன் உறுதியால் அவற்றை தாண்டி செல்ல வேண்டும். இனி உன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் வழியை சரியாக தேர்ந்தெடு. உன் விருப்பமான வாழ்க்கை தோழனைப் பெற தகுந்த நடவடிக்கைகளை உடனடியாக எடு. நீ கவலையோ குழப்பமோ பயமோ கொள்ள வேண்டியதில்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன். என் வார்த்தைகளை கேட்டு செயல்பட்டால் உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றம் கண்டிப்பாக நிகழும். நீ சடங்குகளிலும் வழிபாடுகளிலும் ஈடுபட வேண்டும். உன் ஆன்மீக பக்தியை அதிகரிக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்திலும் சோதனைகள் வரும். ஆனால் என் மீது ஆழமான பக்தியுடன் நீ செயல்பட்டால் உன் எதிர்ப்புகளை ஒவ்வொன்றாக முறியடிக்க முடியும்.
உன் மனதில் சுத்தம் வேண்டும். உன் செயல்களில் நேர்மை வேண்டும். உன் எண்ணங்களில் நம்பிக்கை வேண்டும். உன் சொற்களில் உண்மை இருத்தல் வேண்டும். இதை நீ பின்பற்றினால் உன் காதல் உறவு வெற்றியாகும். நான் சொன்னவற்றை அலட்சியப்படுத்தினால் நீ பிடித்தவரை இழந்து விடுவாய். அதுவும் என் வார்த்தைகளை கேட்க மறுத்ததால் என்ற உண்மையை நிச்சயமாக உணர்ந்து விடுவாய். அப்போது வருத்தம் கொண்டால் பயனில்லை. எனவே என் தங்க பிள்ளையே, இப்போதே முடிவெடு. உன் வாழ்வின் மிகப்பெரிய கட்டத்தை தைரியமாக எடுத்து வை. நீ விரும்பும் மனிதனுடன் உன் வாழ்க்கையை இணைக்க முழுவீச்சில் செயல்படு. நீ என்னிடம் சரணாகதி அடைந்து விட்டாய். நீ எதை விரும்புகிறாயோ அதை அடையமாட்டாய் என்று எனக்குத் தெரியாது. நம்பிக்கையோடு முன்னேறு. உன் வாழ்க்கையில் உன் விருப்பமான வாழ்வை பெற்று விடுவாய். உன் இறைவி.